சொந்தங்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி செல்வாநகர் பகுதியில வந்து தோட்டங்கள் மற்றும் பண்ணைகள் அமைக்கக்கூடியவாறு ஒரு 3 ஏக்கர் வயல்காணி விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த காணி வந்து சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்த்தோம் என்று சொன்னால் கிளிநொச்சி டிப்போ சந்தியிலிருந்து கனகபுரம் வீதியூடாக ஒரு 6 கிலோமீட்டர் தூரம் போக செல்வாநகர் கிராமம். இந்த செல்வாநகர் கிராமத்துக்கும் முறிப்பு குளத்துக்கும் இடையில தான் இந்த காணி அமைந்திருக்கு. நல்ல நீர்வளம் கொண்ட காணி இது. இந்த காணியில வந்து ஒரு போகம் மட்டும் நெல் விதைக்கலாம். மற்ற இந்த காணியில வந்து ஒரு ஏக்கர் அளவில ஒரு 100 தென்னையை வைக்கலாம். மற்றும் மரக்கறி தோட்டம் செய்யலாம். இந்த பகுதியில வந்து தோட்டம் செய்வதற்கு இந்த காணி மிக உகந்த இடம் என்றுதான் சொல்ல முடியும். மற்றது இந்த காணிக்கு பக்கத்திலேயே ஒரு 100 மீட்டர் தூரத்துல வந்து முறிப்பு பெரிய குளம் இருக்குது. கோடை காலத்திலும் வந்து தண்ணிக்கு பஞ்சம் இருக்காது. மற்ற இந்த காணிக்குள்ள பண்ணைகள், அதாவது பண்டி, கோழி மற்றும் ஆடு மாடு என கால்நடைகளை வளர்க்கலாம். இதற்கு மிக அருமையான இடம் இது. இப்படியான பண்ணைகளை செய்வதன் மூலம் குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நிறைய வருமானங்களை பெற்றுக்கொள்ள முடியும். செல்வா நகரில் இப்படியான குளக்கரையில வந்து இப்படி 3 ஏக்கர் பண்ணை காணிகளை வாங்குவது என்பது மிக கஷ்டமான விடயம்தான். மற்றது இந்த காணி வந்து ஒரு அவசர தேவை ஒன்றுக்காகத்தான் விற்கப்படுகின்றது. ஆகவே இதனுடைய நிர்ணய விலை வந்து இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. இதனுடைய விலை வந்து 45 லட்சம் மட்டுமே என உரிமையாளர் கூறியிருக்கின்றார். இந்த காணியை நீங்க வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாக கலைத்து பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பான அனைத்து விடயங்களையும் முழுமையாக பெற்றுக் கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.